வணக்கம் தமிழக மக்களுக்கு. இந்த வீடியோ பதிவு மக்களுக்கான வீடியோ பதிவு, நடிகர் சங்கத்தினுடைய முகத்திரையை கிழிக்கும் பதிவு. நடிகர் சங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் ஒரே காரணம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கே கடன் கட்ட முடியாம 50 பேரும் துண்டா காணா துணியை காணா ஓடி போயிருப்பான். இன்னைக்கு பகுமானமா இவ்வளவு பெரிய ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு, அந்த இவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சது யாரு? அப்பேற்பட்ட மாபெரும் ஒரு நடிகன், மாபெரும் ஒரு கலைஞன், மாபெரும் ஒரு தலைவன். எதுக்கு தமிழகத்துக்கு அல்ல, நடிகர் சங்கத்துல மிகப்பெரிய தலைவர் அவரு. இன்னைக்கு நடிகர் சங்கம்ல அவ்வளவு பிரச்சனைகள் இருந்து எல்லா விஷயத்தையுமே அதை மாத்தி இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஸ்டாண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். பட் ஆனா அந்த இறப்பிற்கு கூட ஒரு நடிகர் சங்கமாக அவங்க வந்து ஒண்ணுமே பண்ணல. அதாவது ஒரு இப்போ யாரு வந்து பண்ண வேணாம், இந்த மக்களும் பண்ணிட்டாங்க, கருடர் பகவான் அதாவது கடவுளும் வந்து அந்த மிகப்பெரிய மாமனிதனுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டாங்க. இந்த சில்லற பரதேசிகள் வரலன்னா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனா இருந்த போதிலும் அந்த விஷயத்தை வந்து அவர் அந்த இடத்துல அவர் தலைவராக இருந்து அவ்வளவு நல்லது பண்ணி இன்னைக்கு இப்ப இருக்க தலைவர்கள்லாம் எவ்வளவு வேலை இருந்தாலும் எந்த ஊர்லயும் எல்லா நேரங்களையும் ஃபிளைட் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் காலையில இருக்கும். அவருடைய செய்தி வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி காலையில இருந்து அதுக்கு அடுத்த நாள் நைட்டு தான் வந்து அவருடைய இதே இருந்துச்சு. நீ எந்த உலகத்துல இருந்தாலும் பிளைட்டு போட்டு வந்திருக்கலாம், வரணும்னு மனம் இருந்திருந்தால். ஆனால் இந்த நடிகர் சங்கம் ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டறிக்கையாக ஒரு கூட்டாக வந்து இதை சந்திக்கவில்லை என்பது அவர்களுடைய சுயரூபத்தை காட்டுகிறது. இது வந்து எப்படின்னா ஒரு மனிதனுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டு விட்டு அப்படியே அவங்கள வச்சு நல்லதை மட்டும் கத்துக்கிட்டு அப்படியே விட்டுற மாதிரி. இன்னைக்கு இவர் வந்து இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பகுமானமா உட்காந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து கேப்டன் மட்டும்தான் காரணம். ஆனா இந்த சில்ற நாயகி வரவில்லை என்பதால் என்னுடைய தலைவனுக்கும் அந்த மாபெரும் கலைஞனுக்கும் எந்த விதமான இழப்பும் கிடையாது. ஏனென்றால் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் அனைத்து ஊர்களிலும் அனைத்து பட்டிக்காடு முதற்கொண்டு கேப்டனுக்கு பேனர் வச்சு பொதுமக்கள் எல்லாருமே அஞ்சலி செலுத்துறாங்க. இந்த உலகமே அஞ்சலி செலுத்திய மாபெரும் தலைவர் அவரு. ஆனா இருந்த போதிலும் இந்த நடிகர் சங்கத்துல இருக்க ஒருவர் கூட தலைவர் அல்ல, எவனும் தலைவராக இருக்கிறதுக்குரிய தகுதியும் அல்ல. அவங்க எல்லாம் வந்து சும்மா பேருக்குன்னு நீங்க வந்து இந்த இது கேஸ் போட்டாலும் எனக்கு பரவாயில்ல, அதை ஃபேஸ் பண்ண என்னால முடியும், நீ கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, நடிகர் சங்கத்தில் இருப்பவர்கள் எவருமே சரியில்லை. அவர்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவர்களாவோ நிர்வாகிகளாவோ அதாவது பேருக்கு வந்துட்டு போறாங்க. அதாவது பேருக்கு வந்துட்டு போறாங்க. இப்போ ஒரு சங்கம்னா என்ன, அது வந்து அவர் வந்து அதுதான் கலைஞர், அவர் வந்து ஒரு நடிகர். அப்ப அந்த சங்கத்துல அவங்க ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி எங்களுடைய ஒரு மாபெரும் கலைஞர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேர் வந்து அதை வந்து எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வருத்தங்கள் தெரிவிச்சிருக்கணும். இன்னைக்கு நாளை பின்ன ஒரு இப்போ நாளைக்கு நீ செத்து போயிட்டேன்னா ஒரு பயில வர மாட்டேன். இன்னைக்கு கேப்டனுக்கு நடந்த கதிதான் நாளைக்கு அனைவருக்கும். அப்பேற்பட்ட மாபெரும் சூப்பர் ஸ்டார் அவரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வராரு, அவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றாரு, பேசிட்டு போறாரு, வருத்தப்படுறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு.
இன்னைக்கு இவ்வளவு பெரிய இளைஞர்கள் பட்டாளத்தை வச்சிருக்க தளபதி விஜய் அவர்கள் வராங்க, அவர் கண்ணீர் வடிக்கிறாரு. இந்த சில்லற நாய்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு தீங்கு எண்ணம் கொண்டவர்கள் வராதது கேப்டனுக்கு நல்லது, நான் அந்த சார்ந்த அவங்களுடைய எல்லாருக்குமே நல்லதுதான். ஏன்னா மக்கள் அத்தனை லட்சம் கோடி மக்கள் அவருடைய இழப்பை தங்களோட வீட்டுல நடந்த இழப்பா, அதாவது நான் கூட ஒரு வார்த்தை நான் சொல்லியிருந்தேன், அதாவது ஒருத்தவங்க வீட்டுல ஒரு கேதம் ஆகி போச்சு அப்படின்னா அது கேத வீடுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இது கேத நாடு. ஏன்னா இது வந்து மாபெரும் தலைவர் இறந்ததால் இந்த நாடே அழுகுது. அதனால இந்த நாடு கேத நாடு. அதனால அவருடைய இழப்புக்கு இந்த மக்கள் ஆதரவுடைய, அவருடைய இழப்பு இந்த மக்களால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த நடிகர் சங்கத்துலலாம் இனிமே எவனாவது டொனேஷன் கேட்டு வந்தா செகுல சேர்த்து அடிச்சுட்டு போய் வெளியே போகணும்னு சொல்லி பத்தி விடு. அவன் அவன் சுயநலத்துக்காக அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து ஒரு மனிதனை மதிக்க கத்துக்கிறணும். அவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க வயசாகி எல்லாமே முடிஞ்ச பிறகு அப்படி தூக்கி போட்டு போற மாதிரி விஷயங்களை நாமும் செய்யக்கூடாது, நமக்கும் யாரும் செய்யக்கூடாது. ஸோ இது வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவர் விஜயகாந்த் அவர்கள் இறந்து இன்னைக்கு ஒரு வாரம் மேலே ஆகிப்போச்சு. இருந்தாலும் அவரை பற்றி பேசாத நாட்கள் இந்த மீடியாக்கள் இல்லை. அத்தனை பேர் அவரை பற்றி பேசுறாங்கன்னா அவரோட வாழ்ந்த வாழ்க்கை அதுதான். இது வரைக்கும் நீங்க ஏதாச்சும் ஜெயலலிதா அம்மையாரே இப்போ இறந்து போனப்ப ஒரு வாரமா எல்லாரும் பேசுறாங்க, பேசுனது இல்லை. ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பேசுனது இல்லை. ஆனா நீங்க இன்ஸ்டா திறந்தாலும் ஃபேஸ்புக்கை திறந்தாலும் யூடியூப்பை திறந்தாலும் எங்கனாலும் வரக்கூடிய ஒரே முகம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். இந்த கேப்டன் விஜயகாந்தனுடைய மறைவு நிச்சயமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் தமிழகத்தில் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. மாணவ செல்வங்கள் இந்த மாதிரி நடக்கிற எல்லா விஷயங்களையுமே தயவு செஞ்சு பாருங்க. இந்த நாட்டினுடைய அரசியலும் நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் தலைவன், எவன்லாம் ஃபேக்கா இருக்கீங்க, எவன்லாம் நடிகன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு ஓ பணத்தை சாப்பிட்டு உனக்கே டாட்டா காமிச்சு போறேன்ற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து கத்துக்கிறது நல்லது. நன்றி.